ஐயா அம்மா, இறைவனே நில்லி இன்னலை சொல்லி உண்மையை சொல்ல தயக்கமா?
இறைவனில் நிம்மதி சொல்லி தயக்கமா.
இறைவனே நில்லி இன்னலை சொல்லி உண்மையை சொல்ல தயக்கமா? நடந்ததை நினைத்து வருந்திடும் காலம் நியாயமா? ஆ, ஓ, இறைவனே நில்லி இன்னலை சொல்லி உண்மையை சொல்ல தயக்கமா? அம்மா, கிளி ஒன்று வளர்த்து சிறகினை உடைத்து அதனால் வாழ்க்கை இழந்ததம்மா.
கிளி ஒன்று வளர்த்து சிறகினை உடைத்து அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா.
கிளி ஒன்று வளர்த்து சிறகினை உடைத்து அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா. பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் போனதம்மா. பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் போனதம்மா. ஆ, ஓ, ஓ, அம்மா, தந்தையை பிரிந்து அன்னையை இழந்து தனிமையில் நானும் வாடுகிறேன். அம்மா,
தந்தையை பிரிந்து அன்னையை மறந்து தனிமையில் நானே வாடுகிறேன்.
தந்தையை பிரிந்து அன்னையை இழந்து தனிமையில் நானும் வாடுகிறேன். பந்தங்கள் எல்லாம் போனதம்மா, என் பாசங்கள் எல்லாம் போனதம்மா.
எல்லாம் போனதம்மா, என் பாசங்கள் எல்லாம் போனதம்மா.
பந்தங்கள் எல்லாம் போனதம்மா, என் பாசங்கள் எல்லாம் போனதம்மா. ஆ, ஆ, ஓ, ஓ, இறைவனில் இன்னலை சொல்லி உண்மையை சொல்ல தயக்கமா.
அம்மா,
அம்மா, அம்மா, அம்மா, உங்களுக்கு நான் செய்த கொடுமை எந்த ஒரு மகனுக்குமே நேரக்கூடாத ஒரு வியாதி அம்மா. அம்மா, எந்த காலால் உங்களை எட்டி உதைத்தேனோ, எந்த கரங்களால் உங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடினேனோ, அந்த கரங்களுக்கு நேர்ந்த கதியை பாருங்கள் அம்மா, கதியை பாருங்கள் அம்மா. அம்மா தாயே, யாருமே தாயை நிந்திக்காதீங்கம்மா, யாருமே தாயை துன்புறுத்தாதீங்கம்மா. அப்படி துன்புறுத்தினா உங்களுக்கு என் நிலை நேரிடும் அம்மா, உங்களுக்கு என் நிலை நேரிடும் அம்மா. தாயே, நீ எங்கிருக்கிறாயோ அம்மா, நீ எங்கிருக்கிறாயோ. உலகத்தில் இரண்டே விஷயம்தான் உயர்வானதுன்னு சொல்லுவாங்கம்மா. ஒன்று தாய் பாசம், இன்னொன்னு தாயின் பால். அதற்கெல்லாம் என் அம்மாவை எப்படி எல்லாம் துன்புறுத்தி, என் அம்மாவை எப்படி எல்லாம் சாட்டை கொண்டு வேட்டையாடி, என் தாயை, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் தாயை என் கால்களாலும் என் கரங்களாலும் எட்டி உதைத்த பாவி அம்மா, பாவி. இந்த பாவிக்கு எந்த நிலைமையை பார்த்தீர்களா தாயே? பத்து மாதம் சுமந்து பெற்றார், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தார், வித்தகனாய் கல்வி பெற செய்தார், மேதினியில் நான் வாழ செய்தார். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை,
அம்மா, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
தாயே, அம்மா, துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே
ஆ ஆ
துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே சுகம் பெற வைத்திடும் கருணை உள்ளோ, சுகம் பெற வைத்திடும் கருணை உள்ளோ
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
தெய்வம் தாயே. அம்மா, உன் மகளுக்கு நினைந்த ஏற்ப
நாளில்
நாளெல்லாம் பட்டினியா இருந்திடுவார். ஒரு நாழிகை நம் பசி பொறுக்க மாட்டார். மேலில்லா வீதியிலே வாழ்ந்திடவே
பாடுபட்டே
மேன்மையாய் நான் வாழ செய்வார்.
செய்திடுவார். ஆ.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. இல்லை, அன்னையை போல ஒரு தெய்வம் இல்லை. என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயை என்னுடைய கரங்களால் அடித்து துன்புறுத்தினேனே. எனக்கு நேர்ந்த கொடுமையை பாருங்கள் அம்மா. அம்மா, எனக்கு நேர்ந்த கொடுமையை பாருங்கள் அம்மா. ஐயோ, எனக்கோ பசி எடுக்கிறது தாயே. அம்மா, என்னால் பசி கொடுமை தாழ முடியவில்லையே தாயே. அம்மா, அம்மா, அம்மா.